HARI NADAR, ஒருங்கிணைப்பாளர், பனங்காட்டுப்படை கட்சி. அனைவருக்கும் வணக்கம். இன்று சமூக வலைதளங்களில் TIRUNELVELI மாவட்டம் நாங்குநேரியை அடுத்துள்ள சில தேவர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் அரிவாள் போன்ற ஆயுதங்களுடன் ஒரு வீடியோவை பதிவேற்றம் செய்துள்ளார்கள். அந்த வீடியோவில் எங்கள் நாடார் சமுதாய தலைவர்களான பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றியும் மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் அவர்களை பற்றியும் அவதூறாக தகாத வார்த்தைகளால் அந்த வீடியோவில் பேசி வெளியிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தினரையும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாய பெண்களை இழிவுபடுத்தியும் தேவையில்லாத ஜாதிய கலவரங்கள் உருவாகும் வகையில் இந்த வீடியோ பதிவினை பதிவிட்டுள்ளார்கள். இதனை பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பில் மிகவும் வன்மையாக இந்த நேரத்தில் நாங்கள் கண்டிக்கிறோம். எனவே இந்த வீடியோ பதிவினை பதிவிட்ட தேவர் சமுதாயத்தை சார்ந்த அந்த இளைஞர்கள் அனைவர்கள் மீதும், இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்ய தூண்டியவர்கள் மீதும் காவல்துறையினர் சட்டப்படி உடனடி நடவடிக்கையை உடனே மேற்கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பதிவினால் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் மிகவும் கொந்தளிப்பில் உள்ளது என்பதை தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். தென் தமிழகம் அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த கால சூழ்நிலையில் கடந்த மாதம் இதேபோல் எந்த ஒரு குற்றச்செயலிலும் ஈடுபடாத அப்பாவி நாடார் இளைஞனை இதே நான்குநேரி ஏரியாக்களில் உள்ள தேவர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் வேண்டுமென்றே வெட்டி படுகொலை செய்துள்ளார்கள். அந்த சம்பவங்கள் நிகழ்ந்து அந்த துக்கம் இன்னும் நாங்கள் மீளவில்லை. அதற்குள் இது போன்ற தகாத வார்த்தைகளை அரிவாள் போன்ற ஆயுதங்களுடன் இந்த வீடியோ பதிவேற்றம் செய்துள்ளதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கடந்த வாரம் சரவணா செல்வரத்னம் ஸ்டோரில் TIRUNELVELI யில் இதே போன்று அரிவாள் போன்ற ஆயுதங்களுடன் இதே ஒரு செயலை தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் செய்துள்ளார்கள். TIRUNELVELI மாவட்டம் தொடர்ந்து அரிவாள் போன்ற ஆயுதங்களால் தரக்குறைவான கொடுஞ்செயலுக்கு TIRUNELVELI மாவட்டம் ஆகியுள்ளதோ என்ற கேள்விக்குறி எங்களுக்கு எழுந்துள்ளது. இதனை ஒருபோதும் எங்கள் நாடார் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது. எனவே தமிழக காவல்துறை விரைந்து இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டுள்ள கயவர்கள் மீது உடனடியாக கைது நடவடிக்கையை மேற்கொண்டு அவர்களுக்கு உரிய தண்டனையை உடனே வழங்க வேண்டும். இல்லை என்றால் ஒட்டுமொத்த நாடார்களை ஒன்று திரட்டி தமிழகம் எங்கிலும் பல போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி.